அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்பூலங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி நேத்து அவர் ஒரு காணொலி மூலம் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஆளுங்கட்சியோடு உறவுல இருந்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கிற அளவுக்கு நாங்க வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுப்போம், நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. இது நம்ம கேட்கும் போது நமக்கே ஒரு காமெடியா தான் தெரியுது. அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி மீது தான் முதல் நடவடிக்கை எடுக்கணும். அவர் தான் த ஒரு பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு போகணும். முதலமைச்சராக இருந்த காலத்துல இவருக்கு பின்னாடி இருந்த அமைச்சர்கள் எல்லாமே ஏகப்பட்ட ஊழல்லாம் பண்ணியிருக்காங்க. திமுக அரசு எதுவும் கண்டும் காணாம இருக்கிறாங்க. திமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொது தேர்தல் வாக்குல வாக்குறுதியெல்லாம் நிறைய கொடுத்தாங்க. அதுல முக்கியமா கொடநாடு வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டி தொண்ணூறு நாட்களுக்குள்ள நாங்க வந்து சட்டத்தின் முன் நிப்பாட்டி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இதுவரையிலையும் திமுக எதுவுமே வந்து செய்ய கிடையாது. எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் பார்வைக்கு இதுவரையிலும் வெளியில வரவே இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி இது குறித்து ஒரு அறிக்கையோ ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமோ தமிழகம் முழுவதும் நடத்தவே கிடையாது. கொடநாடு வழக்கு சம்பந்தமா திமுக வந்து ஒரு நடவடிக்கை எடுக்க ஆரம்பிச்சுட்டா நம்ம ஏதும் கைதாகி நம்ம சிறைக்கு போயிருமோ அப்படிங்கிற பயத்துல கண்டும் காணாம விட்டுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்த காலத்துல பல்வேறு அமைச்சர்கள் வந்து லஞ்ச ஊழல்ல அப்படியே மூழ்கி போயிருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து ஊழல் நடந்தது. ஆனா திமுக அரசு பொறுப்பேற்ற உடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லா இடங்கள்லையும் எஸ்பி வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் எல்லா இடங்கள்லையும் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து ஆஹ் சோதனை நடத்தினாங்க. அதுல என்னென்ன இப்ப பிடிபட்டது எல்லாமே வந்து இருக்கு. ஆனா அவர்கள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்தாங்களா அப்படின்னா அதுவும் இதுவரையிலுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது அவருக்கு தனியா ஒரு வீடு ஒண்ணு ஒதுக்குவாங்க இல்லையா? இப்ப எதிர்கட்சி ஆன உடனே ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்டு அந்த வீடு எனக்கு ராசியான வீடுங்க, அந்த வீட்டை எனக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அப்படியே விட்டு கொடுத்தார். அதற்கடுத்து பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எதிர்கட்சி துணைத் தலைவரா இருந்தாங்க சட்டமன்றத்துல. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு, எங்க பக்கம் தான் அதிமுக இருக்கு, ஓபிஎஸ் பக்கம் வந்து அதிமுக இல்லை, அதனால நான் எங்களுக்கு வந்து அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை நீங்க வந்து கொடுக்கணும்னு சொல்லி சபாநாயகர் அப்பாவிட்ட வந்து முறையிடுறாரு. சபாநாயகர் என்ன சொன்னாரு தெரியுமா? அவர் மூணு முறை முதலமைச்சராக இருந்தவர், அவருடைய அறிவுரையும் எங்களுக்கு தேவை, அதனால உங்களுக்கு இந்த இடம் உட்கார்றதுக்கு சௌரியமா இல்லை அப்படின்னா சொல்லுங்க, நாங்க வேற இருக்க மாத்தி தர்றோம் அப்படின்னு சொன்னாரு அப்பாவு. ஆனா மறாவது ஒரு சட்டமன்ற கூட்டத்தொடர்ல ஆஹ் முதல்வர் ஸ்டாலின் அவர்களே வந்து அப்பாவிட்ட வந்து முறையிடுறாரு. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த கோரிக்கையை வந்து நீங்க பரிசீலனை பண்ணணும்னு சொன்ன உடனே மறாவது நாளே அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கையை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அணிக்கு வந்து ஒதுக்கி ஆர் பி உதயகுமார், அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் வந்து உட்கார்றாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன என்ன கேட்கிறாரோ அதை பூரா திமுகவினுடைய அரசு செஞ்சு கொடுத்துக்கிட்டே இருந்தது. அப்ப ஆளுங்கட்சியோடு உறவோடு இருக்காங்கன்னு தானே நமக்கு வந்து புரியுது. கள்ளக்குறிச்சியில அறுபத்தி ஆறு பேர் வந்து கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தே போனாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன லைட்டா ஒரு போராட்டத்தை நடத்திட்டு மெதுவா அப்படியே கடந்து போயிட்டாரு. ஒரு சட்டசபை கூட்டத்தொடரையே ஸ்தம்பிக்க வச்சிருக்கலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி தவற விட்டாரு. அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து ஒரு மாணவிக்கு வந்து பாலியல் வன்கொடுமை நடந்ததையும் அதே மாதிரியே மேலோட்டமா வந்து கடந்து போயிட்டாரு. எடப்பாடி பழனிசாமியை நல்லா பொத்தி பாதுகாக்குது திமுக அரசு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கும்போது பதினோரு மருத்துவக் கல்லூரி கட்டினதுல மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. நாலாயிரத்தி எட்நூறு கோடி ரூபாய் டெண்டர் முறையீடு இருக்கு அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதற்கடுத்து நிலக்கரியில வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொன்னாங்க. ஏகப்பட்ட ஊழல் எடப்பாடி பழனிசாமி அரசு மீது இருந்துமே ஆளுங்கட்சியா வந்த திமுக அரசு எதுவுமே கண்டுக்கல. அப்ப உறவோட இருக்கிறது யாரு? எடப்பாடி பழனிசாமி தான். அப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து ஆளுங்கட்சியோட வந்து யார் யாரெல்லாம் உறவுல இருக்கீங்களோ அவங்கள பூரா நான் வந்து கட்சி விட்டு நீக்கிற அளவுக்கு நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னா, முதல்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இருக்கு பொதுச் செயலாளங்கிற அந்த பதவியை ராஜினாமா பண்ணிட்டு போனாலே கட்சி நல்லா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி சொல்லுவதற்கும் செயல்பாடுகளுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. நிறைய பொய்களை சொல்லி எப்படியாவது மக்களை நம்ப வைக்கலாம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி முயற்சிக்கிறாரு. தொண்டர்களும் பொதுமக்களும் அதை நம்புறதுக்கு தயாராக இல்லை அப்படிங்கிறது கடந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இடைத்தேர்தலாக இருக்கட்டும், எல்லாமே ஒரு சான்றாக அமைஞ்சிருக்கு. துணை பொதுச் செயலாளர் சொல்லி ஒருத்தர் வந்திருக்காராமா, கே பி முனுசாமி. அவர் முழுக்க முழுக்க திமுகவுக்கு ஆதரவாக தான் செயல்படுறாரு. அப்படி ஆதரவாக செயல்பட்டதுனால அவருடைய பொருளாதார வளர்ச்சி அடையுது. இப்ப துரைமுருகன் அவர்களோட சேர்ந்துக்கிட்டு இப்ப வந்து கல்குவாரி உரிமையெல்லாம் வாங்குறாரு, இப்ப பெட்ரோல் பங்க் உரிமையெல்லாம் வாங்கி அவருடைய பொருளாதாரத்தை வந்து மேம்படுத்திக்கிறாரே தவிர தொண்டர்களை கண்டுக்கிறவே கிடையாது. அப்படி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி மற்றும் அவர்கள் சகாக்கள் எல்லாருமே வந்து கட்சியை விட்டு ராஜினாமா செய்து விட்டு அவங்க வாட்டில போயிடலாம். கட்சியும் நல்லா இருக்கும், அம்மாவினுடைய கனவும் வந்து நனவாகும். நன்றி, வணக்கம்.